பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய foodie tamizha சேனலில் பாரம்பரியமான உணவு வகைகள் நிறையவே நம்ம செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பாரம்பரிய கஷாயம் ஒன்று நம்ம செய்ய போகிறோம். அது என்ன கஷாயம்னு கேட்குறீங்களா? வெற்றிலையும் மிளகும் சேர்த்து நம்ம ஒரு கஷாயம் வைக்க போகிறோம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு கோடை வெயில் போயிடுச்சு, அதுக்கடுத்தது இப்போ காற்று காலம் வந்துருச்சு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மழைக்காலம். இப்படி சீசன் மாறும் பொழுது நம்ம எல்லோருக்குமே வந்து சளி, காய்ச்சல், இருமல் இதெல்லாம் வந்து வரது சகஜம்தான். அந்த மாதிரி ஃபீவர் இதெல்லாம் வரும் பொழுது, சளி காய்ச்சல்லாம் வரும்பொழுது நம்ம வந்துட்டு வெற்றிலையும் மிளகும் சேர்த்து ஒரு கஷாயம் வச்சு குடிக்கும் பொழுது அந்த சளி காய்ச்சல்லாம் வந்து பறந்தே போயிரும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பாட்டி காலத்தில் வந்து இது நமக்கு அடிக்கடி வந்து கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. அந்த கஷாயத்தை நம்ம எப்படி வைக்க போகிறோங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட அனைத்து மசாலா பொருட்களும் foodie tamizha சேனல் மூலமாக நானே என் கைப்பட வறுத்து தரமாகவும் சுவையாகவும் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது சாம்பார் பொடி, ரசப்பொடி உட்பட பத்து வகையான மசாலா பொடிகள் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைக்க முடியும். இப்போ நம்ம வெற்றிலை கஷாயம் செய்கிறதுக்கு பத்து வெற்றிலை எடுத்திருக்கோம், பத்து மிளகு எடுத்திருக்கோம், நூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எதுக்காகனா இந்த மிளகு வெற்றிலை காரத்துக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறோம். வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னு நினைக்கிறவங்க கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். எது வேணால் சேர்த்து நீங்கள் கஷாயம் வச்சுக்கலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு வந்து வெள்ளை சர்க்கரை வேண்டான்னு சொன்னால் நம்ம வந்து கரும்பு சர்க்கரையோ பனங்கள் கொண்டோ சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த வெள்ளை சர்க்கரையே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வறுத்துட்டு தான் இந்த கஷாயம் வைக்க போகிறோம். அதனால் அதில் இருக்க கெமிக்கல்லாம் போயிருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லைன்னா எதுக்குமே வந்து சித்தாவும் அக்குபஞ்சர் இந்த மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவோம். அந்த வகையில் நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் டாக்டர் நாச்சிமுத்து சார் அவர்கிட்ட தான் நாங்கள் வந்து எதனாலும் கேட்போம். அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சர்க்கரை சேர்த்துனீங்கன்னா அதை வறுக்கும் பொழுது அதோட கெமிக்கல்லாம் போயிடும், உங்களுக்கு எந்த இதுவும் வராது, அதனால் நீங்கள் செஞ்சு குடிக்கலாம்னு எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் எப்பயுமே ஏதாவது ஃபீவர் அப்படின்னா டக்குன்னு இந்த கஷாயத்தை வச்சு குடிச்சிருவோம். நாங்கள் இந்த கஷாயம் ரொம்பவே நல்ல எஃபெக்டிவாக இருந்தது. அதனால தான் நான் இன்றைக்கி வீடியோவை பண்ணுறேன். இப்போ வர காலங்களில் காற்றும் மழையும் வரும்பொழுது அடிக்கடி வந்து சளி பிடிக்கும். குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் வந்ததுன்னா இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு நான்கு முறை அஞ்சு முறை நம்ம வந்து குடிப்போம். அந்த மாதிரி குடிக்கும் பொழுது அந்த சளியும் காய்ச்சலும் வந்து க கம்மியாகும். இப்போ வர நிறைய பெரிய பெரிய வைரஸ் ஃபீவருக்கெல்லாம் இது ஆகாது. நம்ம சாதாரணமாக வரக்கூடிய சளி காய்ச்சல் அதுக்கு தான் வந்து இது உதவும். அதாவது டக்குன்னு எடுத்தோடனே நம்ம வந்துட்டு திடீர்னு நைட்டில் காய்ச்சல் வருது, இல்லை இருமல் வருது, மருந்து இல்லை, டாக்டர்கிட்ட போகணும் அப்படி இல்லாமல் டக்குன்னு வெத்தலை இருந்ததுன்னா வெத்தலை மிளகும் போட்டு ஒரு கஷாயம் வச்சு குடிக்கலாம். அந்த மாதிரி முதல் இதாக வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெற்றிலை கஷாயம் செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சில்வர் வடசட்டி, அதாவது சில்வர் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து ஈய பாத்திரம், இண்டோலிய பாத்திரம் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். கஷாயம் வைக்கிறதுக்கு சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையில் தண்ணி எதுவுமே சேர்த்தாமல் அப்படியே வறுத்துக்கலாம். சர்க்கரை வறுபட்டுட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம ஒரு லிட்டர் தண்ணியை இதில் சேர்த்துக்கணும். இதில் தண்ணி ஊற்றும்போது கவனமாக ஊற்றணும், ஏன்னா போய் ரொம்ப பொங்கி மேலே வரும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பத்து மிளகை வந்து நம்ம நுணுக்கிக்கலாம். பொடி பண்ணி வச்ச மிளகை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க வெத்தலையை இந்த மாதிரி காம்பு கிள்ளிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த கஷாயத்துக்கு நம்ம ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கோம். இது நல்லா கொதித்து அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் சுண்டை வச்சுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வெற்றிலை மிளகு கஷாயம் சாதாரணமாக நினச்சிக்க வேண்டாம். இந்த வெற்றிலை மிளகு கஷாயம் நம்ம செஞ்சு குடிக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் ஏற்படும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்ப நமக்கு ஏற்படக்கூடிய ஃபஸ்ட்டு சளி கபம், அதாவது இருமல், சளி கபம் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து சரி செஞ்சிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தொண்டையில் ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்றுக்களையும் நம்ம நுரையீரலில் ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்றுக்களையும் கிருமிகளையும் வந்து அழிக்கக்கூடியது. அதனால் வந்து இதை ரொம்ப ரெகுலராக எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நச்சுத்தன்மைகள் அது இருந்ததுன்னா அதையும் வந்து நம்ம வேர்வை மூலயமா வெளியேற்றிடும். அதுக்கு அடுத்தது நம்ம சருமத்தை வந்து பாதுகாக்கக்கூடியது இந்த வெற்றிலை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதை குடிக்கிறனால நமக்கு ஜீரணமாகாமல் இருந்ததுன்னா அந்த ஜீரண சக்தியும் அதிகப்படுத்தும். அதுக்கு அடுத்தது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பையும் கரைக்கும். இந்த மாதிரி இந்த வெற்றிலை மிளகும் சேர்ந்து நம்ம உடம்புக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த வெற்றிலை கஷாயத்தை நம்ம அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிச்சிட்டு நம்ம வெது வெதுப்பான சூடில் தான் நம்ம குடிக்கணும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப கடுமையான காய்ச்சல் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு ஆறு வேளை எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா அப்பப்போ தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்கலாம். ஒரு வெத்தலைன்னா ஒரு மிளகு, ரெண்டு வெத்தலைன்னா ரெண்டு மிளகு, அந்த மாதிரி சேர்த்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு நம்ம வடித்து நம்ம குடிச்சிக்கலாம். அல்லது காய்ச்சல் இல்லை, எனக்கு சளி இருமல் அது மட்டும்தான் இருக்குன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அதே குழந்தைங்களாக இருந்தால் அதுலேயும் நம்ம குறைச்சி ஒரு ஐம்பது எம்எல், ஒரு இருபது எம்எல், முப்பது எம்எல் அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம ஏன் வந்து இப்போ வெற்றிலை கஷாயம் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பாட்டி காலத்தில் பார்த்திங்கன்னா எப்பயுமே பெரியவங்க வெற்றிலை போடுவாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது. வெற்றிலை வந்து நம்ம ஒரு சாப்பாடு ஹெவியாக சாப்பிட்டுட்டோம்னு உடனே வெத்தலை பாக்கு போடுறோம். அது எதுக்கு அப்படின்னா ஜீரண சக்தியை சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம வெத்தலை பாக்கே போடுறோம். நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பீடா போடுறோம்னு சொல்கிறோம். அதில் என்ன இருக்குது, மெயினாக வெற்றிலை. அந்த வெற்றிலை வந்து நம்ம பாட்டி காலத்தில் அவங்க டெய்லியுமே வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கும். அப்போ எப்பயுமே ப இதில் வந்து அவங்க பையில் வந்து வெத்தலை வச்சுட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அந்த வெத்தலையை எடுத்து நம்ம மிளகை போட்டு த கஷாயம் வச்சு கொடுத்துருவாங்க. இப்போ தான் நம்ம வந்து வெத்தலை பாக்கு நம்ம போடுறதே இல்லை. அந்த வெத்தலையில் பார்த்திங்கன்னா கால்சியம் அயன் இருக்குது. அது போல் அது கூட சுண்ணாம்பு சேர்த்துவாங்க, அதுலேயும் வந்து சுண்ணாம்பு சத்து இருக்குது. இதெல்லாமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ யாருமே நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த வெற்றிலை நம்ம வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜிலேயே அதை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் வந்து இந்த கஷாயம் வச்சு குடிச்சிக்க முடியும். இப்போ நம்ம அரை லிட்டரு தண்ணி வர வரைக்கும் கொதிக்க வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெற்றிலை கஷாயம் நூறு எம்எல் எடுத்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக குடித்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குடிக்கலாம். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்திங்கன்னா இது வெற்றிலையோட காரமும் மிளகோட காரமும் இருக்கும். அது கூட நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கனால கொஞ்சம் இனிப்பும் சேர்ந்துருக்கும். இது குடிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. இதை குடிக்கிறனால நம்ம சூடாக இது மாதிரி குடிக்கிறனால நம்ம தொண்டையிலையும் நுரையீரலையும் ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்றுகளையும் கிருமிகளையும் அழிக்கும், நுரையீரல் வந்து பலப்படுத்தும். இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெற்றிலை மிளகு கஷாயம் நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த கஷாயத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கரும்பு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து கஷாயம் இறக்கும்போது சேர்த்து குடிக்கலாம். அல்லது சர்க்கரையே வேண்டாம் ப்ளைனாக நான் சே குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வெறும் வெற்றிலையும் மிளகும் சேர்த்து கஷாயம் வச்சு குடிக்கலாம். இது எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இனி இதே மாதிரி எடுத்துக்கிட்டால் நம்ம வரப்போகிற காலங்களில் ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்றுகளையும் நம்ம வந்து சரி செய்ய முடியும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.